ஓம் ஞானமுத்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதி செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து 12 ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து உங்கள் ஜாதகத்தில் 12ஆம் அதிபதி தசா புத்தி நடந்தாலும் சரி, அல்லது 12ஆம் இடத்திலிருந்து ஒரு கிரகம் தசை நடத்தினாலும் சரி, உங்களுக்கு வந்து செய்யக்கூடிய பரிகாரங்கள் என்ன, பலன்கள் என்ன அப்படின்னு தெளிவாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், தொடர்ச்சியாக பாருங்கள். சரி, 12ஆம் இடத்துல இருந்து ஒரு கிரகம் திசை நடத்துது அப்படின்னா நல்லா யோசிச்சு பாருங்க. அந்த கிரகம் வந்து ஆட்சி பற்றி வலுவாக இருந்து யோகமான நிலையில் இருக்கும் பட்சத்தில் வந்து வெளிநாடு சம்பந்தப்பட்ட இடங்களில் போய் நீங்கள் வந்து காசு, பணம், பொன், பொருளாதாரம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த கிரகங்களை வெளிநாட்டுக்கு கடத்தி விட்டுறோம். ஓடுறா ஓடு, போய் எங்கே போய் சம்பாதிச்சு அப்புறம் வாடா போடா, ஊரை விட்டு வெளியே ஓடுறா அப்படின்ட்டு. அதே கிரகம் வந்து நீச நிலையிலேயோ யோகம் நிலையிலையோ இல்லாமல் 12ஆம் இடத்துல வந்து ஒரு பாவ கிரகம் இருந்து உங்கள் ராசி லக்கணத்திற்கு அவயோக கிரகங்கள் இருந்து தசாபுத்தி நடத்தி அப்படின்னாச்சுன்னா ஆஸ்பத்திரி, மாத்திரை, மருந்து, பெட்ரெஸ்ட்டு, பெட்ரெஸ்ட்டு, பெட்ரெஸ்ட், மாத்திரை சாப்பிட்டே இருக்க வேண்டியதான். இரவு தூக்கம் அடியோடு போயிடும், நிம்மதி இல்லாத வாழ்க்கையாகி போகும். எந்த நேரமும் மனுஷன் பார்த்தாச்சுன்னா ஆஸ்பத்திரி தான் படுத்திருப்பார், ஆஸ்பத்திரி தான் படுத்திருப்பார், மெடிக்கல் வாசல் தான் உட்காந்துருப்பார். இவருக்கு என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னாச்சுன்னா, 12ஆம் இடத்துலேருந்து ஒரு கிரகம் திசை நடத்தும் பொழுது நம்மளுக்கு விரயங்கள் அதிகமாக இருக்கும். அது சுப விரயமாக மாத்துறதா அசுப விரயமாக மாத்துறதா அப்படிங்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. அவரவர் ஜாதகத்தில் தான் அந்த முடிவு இருக்குது. நான் பொதுவாக ஒரு 2-3 டிப்ஸை சொல்லி நான் வீடியோ முடிக்கிறேன். 12ஆம் மதிப்பு திசை நடக்குது அப்படின்னாலே நம்மளுக்கு வந்து இரவு நேரம் தூக்கம் அப்படிங்கிறது வந்து ஒரு கேள்விக்குறி ஆக போகுதுன்னு அர்த்தம். வெளிநாட்டுக்கு போக போகிறோம், சரிங்களா? வெளியூர் போக போகிறோம், ஆஸ்பத்திரிக்கு போக போகிறோம், விரயங்கள் செய்ய போகிறோம். எந்த ரூபத்தில் வரப்போகுது விரயம் அப்படிங்கிறதான் கணக்கு. எந்த ரூபத்தில் வேணாலும் விரயம் வந்துட்டு போட்டு நான் சொல்கிற பரிகாரத்தை தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வந்துக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு 12ஆம் அதிபதி தசாபூர்த்தி நடக்கும் காலங்களில் விரயங்கள் குறைவாக வரும், யோகங்கள் ஓரளவு சேர்ந்து வரும். அதுக்காக நான் கொடுக்குற பரிகாரம் செஞ்ச உடனே அந்த கெட்ட விஷயம் நடக்காமல் அப்படியே போயிடும்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா எந்த ஒரு ஜோதிடராலையும் வந்து உங்களுக்கு நடக்க இருக்கிற எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து அடியோடு சரி செய்ய முடியாது. குறைக்கலாம். நீங்கள் ஒரு மலையில் போகிறீங்க, நனைய போகிறீங்க அப்படின்னா ஒரு குடை கொடுக்கலாம். தலை நனையாமல் இருக்கும், உடம்பு நனையாமல் இருக்கும். ஆனால் முட்டுக்கு கீழே கால் பகுதி நனைஞ்சே தீரும். அது நீங்கள் எவ்வளோ பெரிய மலையில் போனாலும் சரி, எந்த குடையில் போனாலும் அப்படி தான் இருக்கும். இதுதான் பரிகாரம். அப்போ அந்த பரிகாரத்தை வந்து நம்ம வந்து ரெகுலராக செய்யும் பொழுது, அந்த தசாபுத்தி முடியும் வரை நீங்கள் அப்படி செய்யும் போது என்ன ஆகுன்னா, கண்டிப்பாக அந்த 12ஆம் தசாபுத்தி உங்களுக்கு வந்து பெரிய தொல்லை கொடுப்பதில்லை. அடியேன் உணர்ந்த விஷயங்கள், அடியேன் உணர்ந்த விஷயத்தை நான் தெளிவாக சொல்லிட்டு இருக்கிறேன். 12ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து கால் பாதத்தை குறிக்கிற இடம். அப்போ நடக்கிற செருப்பு போட்டு நடக்கிறீங்கல்ல, அந்த செருப்பு போட்டு நடக்காமல் தியாகம் பண்ணிடுங்க. செருப்பே இனி போடுறதில்ல, தசாபுத்தி முடியாத வரும் செருப்பு கழட்டி ஓரமாக விட்டு வெறுங்காலோட நடந்துட்டு வாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 12ஆம் இடம் நம்மளை 12ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து நம்மகிட்ட இருந்து கழிஞ்சு போகிறதுக்கு உண்டான இடம். அப்போ நீங்கள் ஏதோ ஒரு பொருளை தியாகம் பண்ணணும். என்ன தியாகம் பண்ணலாம்? 12ஆம் இடத்துக்கு கால் பாதை குறிக்கிறதுக்கு உண்டான இடம். காலை தியாகம் பண்ண முடியாது. காலை மாட செருப்பை தியாகம் செய்யுங்கள். தசாபுத்தி முடிவு வர, தசாபுத்தி ஒரு 6 மாதம் இருக்குது, 6 மாதம் செருப்பே போடாமல் நடந்துக்கிட்டே இருங்க. கோவிலுக்கு போகிற சூழ்நிலை வருதா, நடந்து கோவிலுக்கு போங்க. பாத யாத்திரை போகணும்னு அமைப்பு வருதா, பாத யாத்திரை போயிட்டு வாங்க. இது எல்லாமே உங்களுக்கு யோகம்.
அடுத்து வந்து வெளிநாட்டில் இருந்து வந்து இறங்குறாங்களா ஏர்போர்ட்டு, அந்த இடத்துக்கு அடிக்கடி போயிட்டு வந்துக்கிட்டே இருங்க. ஏன்னா 12ஆம் இடம் வந்து சுபமாக இயங்குற இடம். ஏன்னு கேட்டிங்கன்னா வெளிநாட்டிலேருந்து வர்றவங்க சம்பாதிச்சுட்டு வருவாங்க நம்ம நாட்டுக்கு வரும்போது, சரிங்களா? தவறு பண்ணவங்க யாரும் வெளிநாட்டுக்கு போக முடியாது, தவறு பண்ணவங்க யாரும் அங்கேருந்து வரமாட்டாங்க. அப்போ அந்த இடத்துக்கு நீங்கள் அடிக்கடி போயிட்டு வந்துக்கிட்டே இருங்க. இது பொதுவாக நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள். இரவு நேரம் வந்து தூக்கம் வரலையா, நல்லா வந்து இறைவனை வந்து ஒரு அரை மணி நேரம் வந்து இறைவன் முன்னால் சனி இறைவன் உங்கள் வீட்டில் பூஜை அறையில் வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு மணி நேரம் உட்காந்து கண்ணை மூடி தியானம் பண்ணுங்க. 12ஆம் அதிபதி அப்படிங்கிறது கண்ணை மூடி தியானம் பண்ணுங்க. ஏன்னா 12ஆம் இடம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து தியானத்துக்கு உண்டான இடம், அமைதியாக இருக்க வேண்டும். ஏன்னா 12ஆம் இடம் அப்படிங்கிறது ஒரு மனிதனுடைய இரவு நேரத்தையும் குறிக்கும், ஒரு மனிதனுடைய ஆயுள் இறுதியையும் குறிக்கிற இடம் அதுதான், ஆஸ்பத்திரி குறிக்கிற இடமும் அதுதான், வெளிநாட்டுக்கு போகிற இடமும் அதுதான். அப்போ நீங்கள் எங்கே போகணும்னு நீங்கள் முடிவு பண்ணிக்கிங்க. ஆஸ்பத்திரிக்கு போகணுமா, வெளிநாட்டுக்கு போகணுமா, இல்லை பூஜை அறையில் உட்காந்து மனம் சாந்தியாகி உங்களுக்கு நிம்மதியான ஒரு சூழல் உருவாகணுமா, நல்லா தூக்கம் வருமா நீங்கள் முடிவு பண்ணிக்கிங்க. இது பொதுவாக செய்யக்கூடிய விஷயங்கள். விரயங்கள் டெய்லி ஒரு பொருளை நீங்கள் வந்து தானம் கொடுத்துட்டே இருக்கணும். டெய்லி ஒரு பொருள், ஏதோ ஒரு பொருள் உங்ககிட்ட இருந்து கைதவறி தொலைஞ்சு போகிற மாதிரி நீங்கள் தானம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அது எப்படி தொலைஞ்சு போகிற மாதிரி? ஒரு பொருள் கொண்டு போகிறோம், நம்மளை அறியாமலே கீழே விழுந்தால் அது விரயம் தானே. அது தெரியும். கிரகங்களால் எடுத்தால் அது விரயம், நீங்களாக கொடுத்தால் அது தானம். மாதம் ஒரு முறை ஒரு 200, 250 ரூபா, 300 ரூபா இந்த ரேஞ்சில், சரிங்களா? தசாபதி ஒரு வருஷம் 2 வருஷம் இருக்குன்னா மாதத்தில் ஒரு நாள் வயதானவங்களுக்கு, நடக்க முடியாமல் தவிக்கிறாங்கல்ல அவங்களுக்கு, கால் பாதம் அடிபட்டு இருக்கவங்களுக்கு, சரிங்களா? இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்களுக்கு செருப்பு ஏதோ ஒன்று நீங்கள் தானம் கொடுத்துக்கிட்டே இருங்க. மாதம் ஒரு 300 ரூபா, ஒன்றும் குறைஞ்சி போக மாட்டோம். திசை வந்து யோகத்தை செய்ய ஆரம்பிச்சிடும். இது பொதுவாக செய்ய வேண்டிய விஷயங்கள். இரவு நேரம் தூங்குறதுக்கு இடம் இல்லாமல் ரோட்டோரம் படுத்திருக்காங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி நபர்களுக்கு பாய், பெட்ஷீட், தலையணை போன்ற பொருட்களை வாங்கி கொடுங்க. மிகப்பெரிய யோகம். இது பொதுவாக செய்யக்கூடியது. இறை வழிபாடுன்னு எடுத்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்கள் இஷ்ட தெய்வம் எது, குல தெய்வம் எது, எந்த தெய்வமான இருந்து போட்டு அந்த தெய்வத்துக்கு இரவு நேரம் நடக்கும் பள்ளி அறை பூஜையில் நீங்கள் கலந்து அந்த தெய்வத்துக்கு அபிஷேகத்துக்கு பன்னீர், சந்தனம், ஏதோ ஒரு பொருள் உங்கள் வசதி வாய்ப்பு தகுந்தாற் போல நிறைய செய்ய முடியும்னாச்சுன்னா இரவு நேரம் முழு பூஜை நீங்கள் ஏற்று அந்த அம்பாளுக்கு வந்து பட்டு சாத்தி அபிஷேக அலங்காரங்கள் பண்ணி பட்டு சாத்தி வழிபாடு செய்துட்டு நீங்கள் வந்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து அந்த கிரகங்கள் வந்து யோகத்தை செய்ய ஆரம்பிக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா மற்ற நேரங்களில் நீங்கள் வந்து இறைவனுக்கு வந்து அபிஷேகம் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நீங்கள் கொடுக்குற பொருளை வந்து ஒரு அரை மணி நேரம் 2 மணி நேரம் சாமிக்கு வச்சுட்டு அதை எடுத்துருவாங்க. ஆனால் இரவு நேரம் பள்ளி அறை பூஜையில் வந்து நீங்கள் ஒரு பட்டு எடுத்து சாத்தி ஒரு வழிபாடு செஞ்சு ஒரு 2 மாலை வாங்கி போட்டு வந்தீங்கன்னா, அந்த மாலை வந்து இறைவனுக்கு 9 மணிக்கு அந்த இரவு பூஜை நடக்குது அப்படின்னாச்சுன்னா, அடுத்த நாள் காலைல 7 மணிக்கு தான் அந்த அந்த இறைவன் உடம்புல இருக்க அந்த விஷயத்தை, அந்த பட்டு துணிலாம் வெளியே அகற்றுவாங்க. அதுவரை நீங்கள் கொடுக்குற அந்த ஆடை, துணிமணிகள், அபிஷேகங்கள் எல்லாமே இறைவனுடைய சன்னிதானத்திலே இறைவன் கூடவே இருக்கும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னாச்சுன்னா, 12ஆம் இடம் இறைவன் சன்னிதானத்தில் இயங்கிக் கொண்டே இருக்கும். அப்படி அங்கே இறைவன் சன்னிதானத்தில் இயங்கும்போது என்னாகும்? ஒரு மனிதன் வந்து பிரச்சனைன்னு போனால் தீர்க்கிற இடமே இறைவன் சன்னிதானம் தான். அங்கே போய் நீங்கள் சரண்டர் ஆகும்போது என்ன ஆகுன்னா, அங்கே உங்கள் கர்மா கழிக்கப்படும், யோகம் செயல்பாட்டுக்கு வரும். அடியேன் உணர்ந்த விஷயம்தான் இதுவும், அடியேன் உணர்ந்தது தான். எல்லாமே நான் உணர்ந்தது என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்தியது. அப்போ 12ஆம் வகுப்பு தசாபுத்தி வந்துட்டு வேற ஒன்றும் வேண்டாம், பக்கத்தில் ஒரு விநாயகர் கோவில் இருக்குன்னு வைங்களேன். அந்த விநாயகர் கோவிலுக்கு வந்து ஒரு 9 மணிக்கு போல் ஒரு பூசாரியை கூப்பிட்டு போய் ஒரு 8 மணிக்கு மேலே இரவு நேரம் பூஜை போடுறாங்கன்னு வைங்க. அந்த பூஜை கலந்துட்டு ஒரு பரிவட்டம் எடுத்து கட்டிடுங்க, அவ்வளோதான், வேலை முடிஞ்சு போச்சு. இரவு நேர பூஜையில் கலந்துக்கிட்டே இருங்க. பகல் நேர பூஜை அப்படிங்கிறது யோகத்தை செய்யாது. இரவு நேரம் இருக்க பூஜையில் கலந்துக்குங்க. சரி, பகல் நேரம் நான் வழிபாடு செஞ்சே ஆகணும்ப்பா, என்னப்பா பண்ணுறது, எனக்கு டைம் இரவு கிடைக்கிறது இல்லை அப்படின்னாச்சுன்னா, ஆஸ்பத்திரி பக்கத்தில், அதாவது ஆஸ்பத்திரியில் வந்து ஆஸ்பத்திரி மற்றும் ஹாஸ்டல் தங்குற இடங்கள், சரிங்களா, அது பக்கத்தில் இருக்கிற தெய்வங்கள் எங்கெங்கே இருக்குன்னு பார்த்து அந்த தெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. ஒரு ஆஸ்பத்திரியில் அறுவை சிகிச்சை நடக்குது, அந்த ஆஸ்பத்திரியில் வந்து ஒரு ஒரு பெரிய ஆஸ்பத்திரி இருக்குது. அந்த ஆஸ்பத்திரி பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஆள் தங்கிட்டு இருப்பாங்க. அது பக்கத்தில் ஒரு கோவில் இருக்குது, அதை தேர்ந்தெடுத்துக்குங்க. கொஞ்சம் சூரிய வெளிச்சம் மறைய போகிற நேரத்தில் போங்க. ஏன்னா 12ஆம் மணிக்கு இருட்டு, இரவு சம்மந்தப்பட்டது. நீங்கள் மத்தியான வழியில் 1 மணிக்கு போய் நின்றுறீங்க, அந்த மாதிரி சாமி கும்பிட்டா நடக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஸ்தானம் வேலை செய்யாது, தெய்வங்கள் வேலை செய்யும். அந்த 12ஆம் இடம் வேலை செய்யணும்ல, அது இரவு நேரத்தை குறிக்கிறதுக்கு உண்டான டைம். சூரிய வெளிச்சம் வரும்போது அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலை செய்யாது. அப்போ 12ஆம் இடம் இரவு நேரங்கள், சந்திரன் வரும் காலங்களில், சந்திரன் 12 நைட்டு தானே வர்றாரு, சந்திரன் வரும் காலங்களில் போய் நீங்கள் அதை வழிபாடு செய்யும்போது என்ன ஆகுன்னா, அந்த 12ஆம் இடம் சம்மந்தப்பட்ட அந்த தோஷங்கள் வந்து படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். ஒரு நாள் செஞ்சுட்டு வந்து நீங்கள் வந்து புலம்பிடக்கூடாது. ஒரு நாள் செஞ்சேன், ஏதோ பூஜை போட்டோம், எனக்கு அப்படியே மாறலை. எந்த ஒரு விஷயமும் ஒரே நாளில் மாறப்போவதில்லை. செய்யணும். வாழ்க்கையில் உங்கள் ஜாதகத்தில் வந்து அந்த அமைப்பு இருக்குது. தசாபுத்தி 15 வருஷம் தசாபுத்தி அப்படின்னா வந்த உடனே அந்த தெய்வம் 10 கோடி கொடுக்குமா என்ன? அந்த கிரகங்கள் கொடுக்காது. படிப்படியாக முதல்ல 2 லட்சம், 3 லட்சம், 10 லட்சம், இப்போ தான் மாறி மாறி தான் அமௌண்ட் பெருசாக வரும். அதே மாதிரி தான் பரிகாரங்களும். நீங்கள் செய்ய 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 அந்த தோஷங்கள் கழிஞ்சிக்கிட்டே இருக்கும், புண்ணியங்கள் ஏறிக்கிட்டே இருக்கும். புண்ணியம் எல்லாமே நிவர்த்தி கரெக்டாக வரும்போது என்ன ஆகுன்னா கிரகங்கள் யோகத்தை கொடுக்க ஆரம்பிக்கும். அப்போ 12ஆம் வகுப்பு தசாபுத்தி நடக்குன்னா எந்த ஒரு கோவிலில் போனாலும் சரி பள்ளியறை பூஜை கலந்துக்குங்க. பள்ளியறை பூஜைக்கு நீங்கள் வந்து இறைவனுக்கு வந்து என்னென்ன வாங்கி அபிஷேகம் கொடுக்க முடியுமோ கொடுத்து பார்த்து வழிபாடு செய்யுங்க, யோகம். கடைசியில் முடிந்தால் மாதம் ஒரு முறை உங்கள் இஷ்ட தெய்வம், குலதெய்வம் ஏதோ ஒரு கோவிலில் இரவு நேரம் முழுவதும் அங்கேயே தங்கியிருந்து வழிபாடு செய்யுங்க. காசு பணம் கொடுக்க முடியாதப்பா, தங்கி இருக்கலாம்ல.
அந்த மாதிரி தங்கி இருந்து இறைவன் சன்னிதானத்தில் தங்கி இருந்து நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வந்துக்கிட்டே இருங்க. அது ஒரு அமாவாசைக்கு எடுத்துக்கோங்க, இல்லை பௌர்ணமி எடுத்துக்கோங்க. மாதம் ஒரு முறை போகிறத உங்களுக்கு எந்த நாள் இஷ்ட நாளாக இருக்கோ அந்த நாளை எடுத்து அதை கரெக்டாக கண்டிப்பாக போயிட்டு வந்துக்கிட்டே இருங்க. 12ஆம் அதிபதி தசா புத்தி மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். 12ஆம் இடம் ஒருத்தருக்கு வலுவாக இருந்தால் தான் நீங்கள் காசு பணம் சேமிக்க முடியும். குடும்பத்தில் வந்து காசு பணம் மிச்சம் வைக்க முடியும். ஏன்னு கேட்டிங்கன்னா 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய குடும்பஸ்தானம், தனஸ்தானம், பொருளாதார ஸ்தானத்துக்கு அந்த 12ஆம் இடங்கிறது லாபஸ்தானமாக வரும். அப்போ ஒருத்தருக்கு வந்து வருமானம் வரணும், குடும்பம் அமையாமல் இருக்கு, குடும்பம் வரணும், குடும்பத்தில் செலவாகிட்டே இருக்குது, வருமானம் குடும்பம் நிம்மதி இல்லை, குடும்பம் பிரிஞ்சுக்கிட்டே இருக்கு அப்படின்னாச்சுன்னா இரவு நேர பள்ளியறை பூஜை கலந்துக்குங்க. இரவு நேர பள்ளியறை பூஜை கலந்து இறைவனுக்கு அபிஷேகங்கள் செய்கிறதும் இறைவன் சன்னிதானத்தில் இரவு நேரம் தங்கி வழிபாடு செய்வது மட்டும்தான் உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். ஏனோ தானோ நானும் போனேன் நானும் போனேன்னு போனீங்கன்னா கதையாகாது. நம்ம ராசிப்படி லக்கணப்படி அந்த கிரகங்கள் வந்து என்ன தன்மையில் இருக்குங்கிறத தெரிஞ்சு அறிஞ்சு அதுக்கு தகுந்தாற் போல் வந்து நீங்கள் இறைவனை வழிபாடு செய்யும் பொழுது தான் இறைவன் கொடுக்குற விஷயமும் உங்கள் ஜாதகப்படி உங்கள்கிட்ட வந்து சேரும். இறைவன் போன வரம் கொடுத்துருவான், அது எந்த மாற்றமும் கிடையாது. நம்ம போய் இறைவா அப்படின்னு எந்த அவன் தந்தேன்னு வரம் கொடுத்துருவான். தந்தேன்னு கொடுக்குற அந்த வரத்தை வாங்கி உங்கள் பாக்கெட்டில் வைக்கணும்னா உங்கள் பாக்கெட்டில் நீங்கள் வைக்கணும் அப்படின்னா உங்கள் பாக்கெட் பை ஓட்டை இல்லாமல் இருக்க வேண்டும். அதாவது உங்கள் ஜாதகம் வந்து தெளிவாக இருக்க வேண்டும். அப்போ உங்கள் ஜாதகம் இயங்க வேண்டும். ஜாதகம் இயங்கணும் அப்படின்னாச்சுன்னா கிரகங்கள் என்ன தன்மையில் இருக்குது, அந்த ஸ்தானம் என்ன தன்மையில் இருக்குது, அதுக்கு தகுந்தாற் போல போய் இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு போய் நீங்கள் இறைவன்ட்ட போய் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னாச்சுன்னா ஒரே சீல் சக்ஸஸ், நீ போயிட்டு வான்னு கொடுத்துருவாரு. இல்லைன்னா பார்த்துட்டு சரி போ அப்படின்னு திருப்பி திருப்பி அனுப்புகிற மாதிரி இருக்கும். நம்ம இறைவன் மேலேயும் சங்கடப்பட்டு தெய்வத்து மேலேயும் சங்கடப்பட்டு நம்மளை நாமளே நொந்து என்னடா வாழ்க்கைன்னு சொல்லி எல்லாரும் குறை சொல்கிறதுக்கு முதல்ல நம்ம ஜாதகத்தில் என்ன அமைப்பில் இருக்குங்க கரெக்டாக செக் பண்ணி பார்த்து நீங்கள் ஒரு விஷயம் செஞ்சு பாருங்கள். அந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்ட கெடுபலன்களை இறைவன் கண்டிப்பாக குறைப்பான். இறைவனுக்கு வேலையே அதுதான். வேற என்ன செய்ய போறாரு அவருக்கு? நம்ம போய் அம்மா எனக்கு இதை கொடுன்னு கேட்டாச்சுன்னா, நீ பச்சரிசி சாப்பாடு கேட்குறீங்க, பச்சரிசியில் வந்து பொங்கல் கேட்குறீங்க அப்படின்னாச்சுன்னா பொங்கல் இல்லைங்கிற பட்சத்தில் சரிங்களா, கொஞ்சம் சர்க்கரையை எடுத்து அரிசியில் போட்டால் விரசியாக இந்த சாப்பாடு கொடுப்பான் தாய், இருக்கிறதையாவது கொடுப்பான். நம்ம கேட்குற முறைன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த முறையை கரெக்டாக செஞ்சு கேட்டு பாருங்கள். வாழ்க்கையில் வந்து எந்த சூழ்நிலையும் உங்களுக்கு வந்து எந்த கிரகங்களும் கெடுதல் பண்ணாத அளவுக்கு நீங்கள் இறை வழிபாடு மூலமாக சரி செஞ்சுக்கலாம். சரி, இது போல் ஜோதிடம் சம்பந்தப்பட்ட பரிகாரம், ராசி பரிகாரம், நட்சத்திர பரிகாரங்கள், ஜோதிட சூட்சமங்கள், கரண சூட்சமங்கள், என்ன என்ன பரிகாரம் என்னால் கொடுக்க முடியுமோ அதை பூதா என் தெய்வம் எனக்கு கொடுக்குற விஷயத்தை அன்னன்னைக்கு கொடுக்குற விஷயத்தை அன்னன்னைக்கு நான் சேனலை வந்து கொட்டி போட்டிருக்கிறேன். பிளேலிஸ்ட்டில் போய் வீடியோஸில் போய் பாருங்கள், ரகம் மாதிரியாக கொடுத்துருக்கிறேன், பிரித்து பிரித்து போட்டிருக்கிறேன். அப்படியே போய் நீங்கள் உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அங்கே இருக்குது தேடி எடுத்து உங்களால் முடிஞ்ச பரிகாரங்கள் செய்து உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வந்து சிறப்பாக வாழுங்கள். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.